السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن رحمة الله قريب من المحسنين. قال النبي صلى الله عليه وسلم: جاءني جبرائيل وقال: إن الله يستحيي أن يعذب أحدا قد شاب في الإسلام، فكيف لا يستحيي من شاب في الإسلام أن يعصى الله تعالى، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் புனித ரமலான் மாதத்தை அடைந்து இருபத்தி மூன்றாம் நாள் தராவீகை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை உடல் ஆரோக்கியத்தை தந்தாமல் செய்ய வாய்ப்பளித்த அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இனி வரும் காலங்களிலும் முழுமையான உடல் ஆரோக்கியத்தை தந்து நல்லமல்கள் செய்த நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தல் புரிவானாக. ஆமீன். இன்றைய தலைப்பு இறை அன்பே நிறை அன்பு. இந்த உலகம் அன்புமயமானது. ஒவ்வொருவரும் தான் பிறரின் மீது எந்த அளவுக்கு அன்பு செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம் மீது அன்புள்ளவர்களையும் நம்மால் சம்பாதித்துக் கொள்ள முடியும். நாம் எந்த அளவுக்கு எதிரிகள் பிறரை வெறுக்க ஆரம்பிக்கிறோமோ, பிறர் மீது குரோதம் கொள்ள ஆரம்பிக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்மை விரோதம் கொள்பவர்களும் நம்மீது குரோதம் கொள்பவர்களும் அதிகமாவார்கள். இதுதான் உலகத்தினுடைய நடைமுறை, உலகத்தினுடைய யதார்த்த நிலை இதுதான்.
ஆனால் இந்த உலகத்தில் நாம் காட்டுகிற எந்த அன்பாக இருந்தாலும் சரி, அவைகளெல்லாம் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்த அன்பாக, ஏதாவது நமக்கு கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்புக்குரிய அன்பாக அது இருப்பதினால்தான் நாம் எதிர்பார்க்கும் அன்பு கிடைக்காத போது, காலங்கள் கணிகிற போது அதே அன்பு சில சமயத்தில் நேர் எதிராக மாறி போகிறது. கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கிற காதல் என்கிற அன்பாக இருந்தாலும், நண்பர்களுக்கு மத்தியில் இருக்கிற நேசம் நட்பு என்கிற அன்பாக இருந்தாலும், பெற்றோருக்கும் பிள்ளைக்கும் மத்தியில் இருக்கிற பாசம் என்கிற அன்பாக இருந்தாலும், அல்லது முதலாளி தொழிலாளிக்கு மத்தியில் இருக்கிற விசுவாசம் என்கிற அன்பாக இருந்தாலும், அல்லது ஏனைய உயிரினங்கள் மீது மனிதன் செலுத்துகிற கருணை என்கிற அன்பாக இருந்தாலும், இவை எல்லாம் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்தே செய்யப்படுகிறது. அத்தா பிள்ளைய கூட எதிர்பார்ப்போட தான் அன்பு காட்டுறார். பையன் முடிச்சுட்டான், நெக்ஸ்ட் அவனை சேர்க்கணும், காலேஜ் படிக்க வைக்கணும், என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்லாம் யோசிக்கும் போது அத்தா எப்படி யோசிக்கிறாருன்னா, என்ன படிக்க வச்சா நாளைக்கு அவன் நம்மளை காப்பாத்துவான், எப்படி விட்டா அவன் வீணா போயிடுவான், அவனும் நல்லா இருக்கணும், நம்மளையும் காப்பாத்தணும், அதுக்கு என்ன செய்யலாம், இதுதான் அவருடைய அவர் காட்டுகிற அன்பு தான். அவர் தான் படிக்க வைக்கிறார், அவர் தான் எல்லாம் செய்யறார். ஆனா அந்த படிக்க வைக்கும் போது அவருக்கு சில எதிர்பார்ப்புகள் இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் போகிற போது அதே பாசக்கார புள்ள மேல கோபம் வருது, வரத்தான் செய்யும். என்ன எதிர்பார்க்கிறாரோ அந்த எதிர்பார்ப்பு அந்த பிள்ளையிடமிருந்து கிடைக்காத போது அந்த அன்பு, அந்த பாசம் கோபமாக மாறுது. ஒரு முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் உண்டான உறவு விசுவாசம். ஒரு முதலாளிக்கு ஒரு தொழிலாளி விசுவாசமாக நடந்து கொள்கிறார் என்றால் அவர் மீது அன்பு வருகிறது. அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு தோணுது, அவருக்கு சம்பளத்துக்கு மேல போனஸ் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறார், கொடுக்கணும்னு தோணுது, மனசார கொடுக்கிற மனசு வருது முதலாளிக்கு. ஏன், என்ன காரணம்? கொடுத்தா விசுவாசமா நடந்துக்குவான். அந்த விசுவாசத்தை இழக்கிற போது சம்பளமே கொடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறார். ஒரு மாசம் ஆகுது, ரெண்டு மாசம் ஆகுது, இழுத்தடிக்கிறாரு, கொஞ்ச நாள் போட்டோம், இப்ப நானே கஷ்டப்படுறேன், நான் எப்படி தர முடியும்? இல்லாமலாம் இல்ல, வச்சுட்டு தான் இருக்கிறாரு. கொடுக்கலாம், நினைச்சா சம்பளத்தை கொடுக்க முடியும். ஆனா ஏன் சம்பளத்தை கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னா, அவர் எதிர்பார்த்த விசுவாசம் அவருக்கு கிடைக்கிறார். கிடைக்கலங்கும் போது அவனுக்குண்டான உரிமையை கூட கொடுப்பதற்கு தாமதப்படுத்தி அவனை கஷ்டப்படுத்தணும், வேதனைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறார். இப்படி ஒவ்வொன்றும் சில எதிர்பார்ப்புகளும், நட்பு சொல்லுவாங்க, நண்பர்கள் சொல்லுவாங்க, எதிர்பார்ப்பே இல்லாதது நட்பு தான் சொல்லுவாங்க. இன்னைக்கெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்புள்ளது நட்பா தான் இருக்கு.
காசு இருக்கிற வரைக்கும் தான் கூட வருவாங்க. எங்கேயாவது கூட்டு போகணும், எங்கேயாவது ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். கையில காசு இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கழட்டி விட ஆரம்பிச்சிருவாங்க. ஆஹா, இவன் சரி வர மாட்டான், எப்போ நாமளே செலவழிச்சிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு, நம்மளை கொண்டாடி ஆக்கிடுவோம் அப்படின்னு நைஸா கொஞ்சம் கொஞ்சமா ஒதுக்கி விட்டுறது. இப்பெல்லாம் பியூரான நட்பு எங்கேயும் கிடைக்கிறது இல்லை, ரொம்ப ரேர். இப்ப உலகத்தினுடைய எந்த அன்பாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி கொண்டான அன்பு கூட ஆரம்பத்தில் சில எதிர்பார்ப்புகளோடு தொடங்குகிறது. அந்த எதிர்பார்ப்பு இல்லை இல்லை இல்லைன்னு வரும்போது அந்த அன்பு, அந்த காதல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதுதான் யதார்த்தம். அப்ப இந்த அன்புகள் எல்லாம் எதிர்பார்ப்புக்குள்ள அன்பாக இருப்பதனால நம்ம எதிர்பார்க்கிற அந்த அன்பு நமக்கு கிடைக்கிறது இல்லை. நம் மீது அன்பு செலுத்துவதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம் மீது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நம்மளை விரும்பக்கூடியவர்கள் யாராவது ஒருத்தர் கிடைப்பாரா அப்படின்னா இல்ல, சான்ஸே கிடையாது. யாருமே அப்படி இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மட்டும்தான் அவன் நம் மீது காட்டுகிற அன்புக்கு எந்த பிரதிபலனையும் எதிர்பார்ப்பதில்லை. எந்த பிரதிபலனும் இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் மீது அன்பு செலுத்துகிறார். சயீத் பின் முஸையப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ஜஅலல்லாஹு அர்-ரஹ்மத மிஅத ஜுஸ்இன், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் மீது வைத்திருக்கிற அன்பை நூறிலிருந்து ஒரே ஒரு பங்கை மட்டும், ஃபம்சக் இன்தஹு திஸ்அத்தம் வ திஸ்ஈன ஜுஸ்ஆ, ஒரே ஒரு பகுதியை, ஒரு சதவிகிதத்தை மட்டுமே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உலகத்தில் உள்ள எல்லாவற்றுக்கும் பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். ஒரு தாய் தன் பிள்ளையின் மீது வைத்திருக்கிற அன்பாக இருந்தாலும், ஒரு கணவன் மனைவியின் மீது, மனைவி கணவன் மீது எந்த அன்பாக இருந்தாலும் சரி, இவை எல்லாமே அல்லாஹ்வுடைய அன்பிலிருந்து ஒரே ஒரு சதவிகிதம் மட்டும்தான். மீதி இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித அன்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மொத்தமாக நம் மீது வைத்திருக்கிறார். வனஸல இலல் அர்தி ஜுஸ்அன் வாஹிதன் ஃபீஹி யதராஹமுல் ஹல்கு, அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிற அந்த ஒரே ஒரு பிரசன்ட் அன்பிலிருந்து கிடைத்திருக்கிற கொஞ்சோண்டு ஒரு புள்ளி அளவு உள்ள பாசம்தான் நம்மிடத்தில் பிறருக்கு இருக்கிறது, பிறரிடத்தில் நமக்கு இருக்கிறது. அப்ப இதெல்லாமே ஒரு பாயிண்ட் தான். இதை தாண்டி அந்த பாயிண்ட்ல கட்டுப்பட்டதுதான் ஒரு காட்டு விலங்கு தன்னுடைய குட்டியின் மீது செலுத்துகிற அன்பு உட்பட என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சிங்கம், புலி அப்படின்னாலே அது இரக்கமில்லாத விலங்குகள். அது அடுத்த இதை பார்த்தா இரக்கமே வராது, அடிச்சு சாப்பிடும், அவ்வளவுதான். ஆனா அது கூட தன் குட்டியின் மீது பாசமாதான் இருக்கும்.
சில வீடியோக்கள்ல பாக்குறோம், ஒரு புலி மான்குட்டி மானை தூக்கிட்டு போகுது, மான்குட்டி குட்டி வந்த உடனே அதை தூக்கி போட்டுட்டு போயிடுது. இதெல்லாம் பாக்குறோம். அதுக்கு கூட சில சமயம் அன்பு இருக்கும் போல தெரியுது, சில சமயம் அது கூட பாசமா இருக்கு. அடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதுட்ட கூட இருக்கிற பாசம் இருக்கும், அந்த பாசம் கூட அல்லாஹ் இறக்கி வச்ச அந்த ஒரு சில சதவிகித பாசத்தில் ஒரு புள்ளி தான். மீதி இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித அன்பை, பாசத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முழுமையாக தன்னிடத்தில் வைத்திருக்கிறான், தானே வைத்திருக்கிறான். இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த உம்மத்தின் மீது, இந்த மனிதர்கள் மீது நாளை மறுமையில் அல்லாஹ் அருள் புரிவதற்காக, ரஹ்மத்து செய்வதற்காக அந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித அன்பையும் மொத்தமா அல்லாஹ் சேர்த்து வச்சிருக்கிறான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வாங்க. அப்ப அவ்வளவு அன்புக்குரியவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மீது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் ஒரு நன்மையை செய்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த ஒண்ணுக்கு பகரமாக பத்து நன்மைகளை அல்லாஹ் தருகிறான். ஒரு நல்லது செஞ்சா ஒரு நன்மை கிடைக்கணும், ஆனா அல்லாஹ் ஒண்ணுக்கு பத்தாக பத்து நன்மைகளை தருகிறார். அதிலேயும் குர்ஆன்ல இன்னொரு விஷயத்துல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்படி சொல்லுவான், உங்களுடைய தக்வாவை முன்னிட்டு, உங்களுடைய தக்வா எந்த அளவுக்கு, அந்த ஈடுபாடு எந்த அளவுக்கு அந்த நல்ல செயல்ல இருக்குமோ அதை கவனித்து ஏழாக, எழுபதாக, எழுநூறாக, ஏழாயிரமாக எவ்வளவு வேணாலும் அள்ளி கொடுக்கலாம். இது ஒரு நல்லது செய்தால். ஒருத்தர் செய்யல, நல்லது செய்யணும்னு நினைக்கிறார், செய்யல, நல்லது செய்யணும்னு நினைச்சார், ஆனா இவருடைய நினைப்பின் பிரகாரம் அந்த நல்லதை இவரால செய்ய முடியல, அந்த நல்லதை இவரால செய்ய முடியல. இப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நல்லதை நினைச்சார்ல, செய்யணும்னு நினைச்சாரு, வாய்ப்பு இல்லை அவருக்கு, வசதி இல்லை, அதனால செய்ய முடியல. அதனால நினைச்சதுக்காக அல்லாஹ் ஒரு நன்மையை எழுதிடுவான். ஆனால் ஒருத்தர் ஒரு பாவம் செய்யணும்னு நினைச்சார், நினைச்சு அந்த பாவத்தை செஞ்சுட்டா அல்லாஹ் ஒரே ஒரு பாவத்தை தான் எழுதுவான். நன்மையை ஒண்ணுக்கு பத்தா எழுதுன மாதிரி பாவத்தை ஒண்ணுக்கு பத்தா எழுத மாட்டான். ஒரு பாவத்தை செய்யணும்னு நினைச்சு செஞ்சுட்டா அதுக்கு பகரமாக ஒரே ஒரு பாவத்தை தான் அல்லாஹ் எழுதுவான். ஒரு பாவத்தை செய்யணும்னு நினைச்சு செய்யல, விட்டுட்டார். ஒரு பாவத்தை செய்யணும்னு நினைச்சு செய்யல, விட்டுட்டாரு. விட்டதுக்காக அல்லாஹ் ஒரு நன்மையை எழுதுவான்.
நினைச்சிருந்தா செஞ்சிருக்கலாம்ல அந்த தப்ப. அந்த தப்ப அல்லாஹ்வுடைய பயத்தினால அந்த தப்பை செய்யாம விட்டார்ல, விட்டதுக்காக அல்லாஹ் ஒரு நன்மையை எழுதுவார். இப்படி அன்பானவங்க எங்கேயாவது கிடைப்பாங்களா? இப்படி ஒரு பாசத்திற்குரியவன் எங்கேயாவது கிடைப்பாங்களா? எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்ம பத்து ரூபா கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய் திருப்பி தர யாராச்சும் இருக்காங்களா? பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தது வேண்டுமானால் பத்து ரூபாயா திருப்பி கொடுப்பாங்க. என் கஷ்டம், பிரச்சனை, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படி எல்லாம் சொல்லிட்டு கம்மியா கொடுத்துட்டு இதை ஏதாவது அதுல கழிச்சிக்கிங்க, ஏதாவது இதுல கழிச்சிக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர கொடுத்ததை விட அதிகம் திருப்பி கொடுக்குறவங்க இருக்காங்களா? யாராவது? பொண்டாட்டி கூட கணக்கு பாப்பா, மனைவியா இருந்தா கூட கணக்கு பாப்பா, சும்மா தரமாட்டா. ஆனா அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மட்டும்தான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம் மீது இரக்கம் புரிபவனாக அல்லாஹ் இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜாஅனி ஜிப்ரஈல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்னிடத்தில் வந்தார். வந்து சொன்னார், அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு மனிதர், இஸ்லாத்தில் இருக்கிற ஒரு முஸ்லிமான மனிதர், வயதான மனிதர், அந்த வயசான மனுஷரை அல்லாஹ் வேதனை செய்வதற்கு வெட்கப்படுகிறான். வயசா ஒரு வயசான காலம், இவ்வளவு வயசாகி போச்சு, இவரை போய் நம்ம எப்படி வேதனை பண்றது, கொடுமை பண்றது, இவருக்கு எப்படி நரகத்தை கொடுக்கிறது, இவரை எப்படி நம்ம அதாபு செய்யறது என்று அல்லாஹ் வெட்கப்படுறான். அவரை பார்த்து அவருடைய வயசுக்கு மரியாதை கொடுத்து இந்த வயசுல போய் இவரை போய் என்ன வேதனை செய்யறது என்று அல்லாஹ் வெட்கப்படுகிறான். ஆனால் வயசான காலத்துல அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதற்கு மனுஷன் வெட்கப்படுறதில்லையே ஏன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. அல்லாஹ்வே வெட்கப்படுகிற வயசு அது, அறுபது தாண்டிடுச்சு அப்படின்னா அல்லாஹ்வே கஷ்டப்படுத்த கூடாது இந்த மனுஷனை அப்படின்னு நினைக்கிற வயசு. ஆனா அந்த அறுபதுலையும் அந்த எழுபதுலையும் ஒருத்தர் தப்பு பண்றாரு, ஒருத்தர் தவறாக நடந்து கொள்கிறார், அல்லாஹ்வுக்கு மாற்றம், அவருக்கு தொழுகை இல்லை, அவருக்காக ஒழுக்கம் இல்லை, அவருக்கு நல்ல எண்ணங்கள் இல்லை என்றால் இவர் எப்படி எவ்வளவு மோசமானவர், அல்லாவே வெக்கப்படுறான் அவளை அவரை அதாபு செய்யறதுக்கு, ஆனால் இவர்கிட்ட கொஞ்சம் கூட அந்த வெக்கமே இல்லையே என்று ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்களா கேட்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாவம் செய்கிறவனை கூட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மன்னித்து விடவே ஆசைப்படுறான். ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நாளை மறுமையில ஒரு மனிதனுடைய அமல்கள் கொண்டு வந்து அல்லாஹ்வுக்கு முன்னாடி வைக்கப்படும்.
அவனுடைய ஃபர்துகளில் குறை இருக்கிறது, ஃபர்லான கடமையை ஒழுங்கா செய்யல என்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சரி ஃபர்துல உள்ள குறைய அவன் ஏதாவது சுன்னத்தான வணக்கங்கள் நஃபீலான வணக்கங்கள் செஞ்சிருக்கிறானா? உதாரணமா ஃபர்லான தொழுகை, அந்த தொழுகையில அவனுக்கு மிஸ்டேக் இருக்கு, அல்ல சில தொழுகைகளை தொழாம விட்டு இருக்கான், இப்ப இவனை வேதனை செய்யணும் அதாவது செய்யணும் என்றால் அல்லாஹ் உடனடியாக அவன் ஃபர்தை விட்டுட்டானா இவனை தூக்கி நரகத்துல போடு அப்படி சொல்ல மாட்டானா? சொல்லாம இவன் நஃபீலான வணக்கங்கள் செஞ்சிருக்கிறானா, சுன்னத்தான முறையில ஏதாவது தொழுகை தொழுகிறானா, தராவி தொழுகிறானா, கியாமுல் லைல் தொழுகிறானா, அப்படி எதையாவது பார்ப்பானா? பார்த்து அதை ஏதாவது செஞ்சிருந்தா அதனுடைய நன்மை எடுத்து இந்த ஃபர்துல போட்டு இதை நிவர்த்தி செஞ்சு அவனை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். இவன் ஜக்காத்து கொடுக்கணும், கடமையான ஜக்காத், கடமையான ஜக்காத்தை முறைப்படி இவன் கொடுக்கல, கொடுக்காம விட்டுட்டான் என்றால் அல்லாஹ் அதுக்காக தண்டிக்க மாட்டானா? தண்டிக்காம இவன் கடமையான ஜக்காத்தை கொடுக்கலன்னாலும் நஃபீலான சுன்னத்தான சதக்காக்கள் கொடுத்திருக்கிறானான்னு பாருங்க, தர்மங்கள் கொடுத்திருக்கிறானான்னு பாருங்க. தர்மம் செஞ்சிருந்தா அதனுடைய நன்மையை எடுத்து ஜக்காத்து எவ்வளவு கொடுக்காம போனானோ அதுல போட்டு நிவர்த்தி பண்ணி பரவாயில்ல இந்த அளவுக்கு செஞ்சிருக்கான்ல அனுப்புங்க சொர்க்கத்துக்கு என்று அல்லாஹ் நரகத்தை விட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவானா. இப்படி ஒவ்வொரு அமல்களிலேயும் ஒவ்வொரு ஃபர்லான கடமைகளிலேயும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அதிலுள்ள குறைகளை நிவர்த்தி செய்ய நஃபீலான சுன்னத்தான வணக்கங்களை பார்த்து எடுத்து போட்டு எப்படியாவது சொர்க்கத்துக்கு அனுப்பதான் முயற்சி பண்ணுவான். அல்லாஹ்வுடைய வேலை வந்து எடுத்த உடனே என்ன செய்யறது அல்ல, நரகத்துக்கு தூக்கி போடுறது அல்லாஹ்வுக்கு வேலை அல்ல. அதுக்காக நம்மளை படைச்சு அதுக்காக நமக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தான் இல்ல. எப்படியாவது நல்லவனா மாத்துறதுக்கு அல்லாஹ் முயற்சி பண்ணுவானாம், எப்படியாவது சொர்க்கவாதியா மாத்துறதுக்கு அல்லாஹ் முயற்சி செய்வானாம். இதை நடத்தும் போது எங்களுடைய உஸ்தாத் சொல்லி காட்டுவாங்க, ஒரு மரத்தை வைக்கிறோம், ஒரு மாங்கொட்டையை புதைக்கிறோம். புதைக்கும் போது என்ன நியத்துல புதைப்போம்? இது மரமா வந்து செடியா முளைச்சி பூ பூத்து காய்க்காச்சி மாம்பழம் வந்து மாம்பழத்தை திங்கணும், இதுதான் நமக்கு ஆசை நோக்கம். அதுக்காக தான் அந்த மாம்பழ கொட்டையை வைக்க வைக்கிறோம். வச்சு அதுக்கு தண்ணி ஊத்தி அதுக்கு வேலியெல்லாம் போட்டு எந்த ஆடு மாடும் அதை கடிச்சிடாம எப்படியெல்லாம் பாதுகாப்பா அதை வளர்த்து பெரிய மரமாயிடுச்சு. மாமரம் பெரிய மரமாயிடுச்சு. பெரிய மரமான பிறகு அது பூக்கவும் இல்லை, காய்க்கவும் இல்லை, பழுக்கவும் இல்லை, ஒண்ணுக்கும் உதவும் இல்லை, சும்மா நிக்குது, பூவே இல்லை, அதுல இருந்து மாங்காயே வரல. மாங்காய் வந்தாதான் மாம்பழம் சாப்பிடுறதுக்கு. ஒண்ணுமே இல்லை அப்படின்னா என்ன செய்வோம்? சும்மா தண்ணி ஊத்திட்டே இருப்போமா? என்னைக்காச்சும் ஒரு நாள் வெட்டிடுவோம் மரத்தை. வெட்டின பின்னாடி கூட அந்த மா மரத்தை வச்சு ஏதாவது ஜன்னல் செய்யலாம், கதவு செய்யலாம், ஏதாவது ஒண்ணுக்கு அந்த மாமரம் என்ன செய்யும், யூஸ் ஆகும்.
ஆனா சில மரம் அதுக்கும் யூஸ் ஆகாம உள்ள ஃபுல்லா உளுத்து போய் இத்து போய் ஒண்ணுக்கும் உதவாத கட்டையா இருந்தா என்ன பண்ண முடியும்? அதை வச்சு ஜன்னலும் செய்ய முடியாது, கதவும் செய்ய முடியாது, பேட்டும் செய்ய முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த கட்டையை வச்சு ஒண்ணுக்கும் உதவாத கட்டையா இருந்தா கடைசியில வேற வழி இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா துண்டு துண்டா வெட்டி விறகாக அடுப்புல வச்சாவது எரிப்போம், அதுக்குதான் உபயோகப்படும். மனுஷன் அப்படித்தான். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய தாயினுடைய கர்ப்ப அறையில நம்மளை வைக்கும் போதே சொல்றான், ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஏன் உன்னை படைக்கிறேன்? உன்னை எதுக்காக படைக்கிறேன்? நீ என்ன வணங்கணுங்கிறதுக்கு தான் படைக்கிறேன். கொட்டையா வைக்கும் போதே பழம் வேணுங்கிற மாதிரி அல்லாஹ் வைக்கும் போதே சொல்றான், உன்னிடமிருந்து எனக்கு நன்மை வரணும், இபாதத்து வரணும், அதுக்காக தான் உன்னை படைக்கிறேன் சொல்லிதான் விதைக்கிறான். விதைச்ச பிறகு எப்படியெல்லாம் அல்லாஹ் பாதுகாக்கிறான். கர்ப்ப அறை மாதிரி ஒரு பாதுகாப்பு அறை எங்கேயாச்சும் எவனாவது கண்டுபிடிக்க முடியுமா? இப்ப டெஸ்ட் டியூப் பேபி கூட என்ன செய்யறான்னா, கொஞ்ச நாளைக்கு உருவாக்கி திரும்ப அந்த தாயினுடைய கரு கரு அறையில வச்சுதான் குழந்தைய உருவாக்குறான். சும்மா வெளியில வச்சு வெளியில அது மாதிரி உண்டான இடமே இல்லை, பிளேஸே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஏர் கண்டிஷன் தாயினுடைய கர்ப்ப அறை மட்டும்தான். அந்த அழகான அதுல எதுவுமே போய் மலம் இருக்குது, எல்லாம் இருக்கு, ஏதாவது அதுல போய் ஜாயிண்ட் ஆகுதா? எவ்வளவு அழகா அல்லாஹ் பொத்தி பொத்தி பாதுகாத்து பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்து வந்த பின்னாடி பால் கொடுத்து வளர்த்து, மோர் கொடுத்து வளர்த்து, ரொட்டியை கொடுத்து வளர்த்து, சோத்தை கொடுத்து வளர்த்து, எல்லாம் வளர்த்து எரும மாடா கொண்டு வந்து நிப்பாட்டிட்டான். ஏழு கழுது வயசாகி போச்சு. ஏழு கழுத வயசான பின்னாடியாவது என்ன கிடைக்கணும்? இபாதத் இருக்கணும்ல. மௌத்தும் வருது. மௌத்துக்கு பின்னாடி அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சும்மா விடல. ஃபர்து இருந்தா ஃபர்து, சுன்னத்து இருந்தா சுன்னத்து, நஃபீல் இருந்தா நஃபீல், எப்படியாவது இந்த கட்டையை வச்சு யூஸ் பண்ணலாம், ஏதாவது ஒண்ணுக்கு யூஸ் பண்ணா போதும், இவனை சொர்க்கத்துல தள்ளிடலாம் அப்படின்னு ஒவ்வொன்னையும் அல்லாஹ் பாக்குறான். ஒண்ணுக்குமே வழி இல்லாத உளுத்து போன கட்டையா இருந்தாதான், ஒண்ணுக்கு உதவாத கட்டையா இருந்தாதான் வேற வழி இல்லாம நரக நெருப்புல தூக்கி போடுறான் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இதுதான் யதார்த்தம். அப்ப அல்லாஹ் அந்த அளவுக்கு நம்ம மேல அன்புள்ளவன். அவனுடைய அன்புல நடிப்பெல்லாம் கிடையாது. சிலர் நம்மள்ட்ட நடிப்பாங்கல்ல, அஸ்ஸலாமு அலைக்கும் சிரிப்பாங்க, பண்ணுவாங்க, எல்லாம் வேலை நடக்கிற வரைக்கும் தான். வேலை நடந்த உடனே யாரும் கண்டுக்க கூட மாட்டாங்க. அந்த நடிப்பான அன்பா அல்லாஹ்வுடைய அன்பு. உலகத்துல நாம பாக்குற எல்லா நடிப்பு, எல்லா அன்பும் நடிப்பான அன்பா தான் இருக்கு. உண்மையான அன்பு எங்கேயுமே பார்க்க முடியல. ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் மீது உண்மையான அன்பு வைத்து இந்த உலகத்தில் நாம் வாழும் போதும் நம் மீது அல்லாஹ் உண்மையான அன்பு வச்சிருக்கிறான். நாளை மறுமையின் போதும் அல்லாஹ் உண்மையான அன்பு வச்சு எப்படியாவது நம்மளை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஆயத்தை இறக்கினான், வ வசிஅத் குல்ல ஷை, என்னுடைய அருள் என்னுடைய அன்பு எல்லாவற்றுக்கும் உண்டு, எல்லாவற்றின் மீதும் அன்பு செலுத்தக்கூடியவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு. அதனாலதான் அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்று சொல்கிறார். ரெண்டு தன்மையும் அல்லாஹ்வுக்கு உண்டு. மறுமைக்கு வந்தாதான் முஸ்லிமா காஃபிரா, நீ இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டியா, நீ தொழுதியா, இதெல்லாம் பார்ப்பான். இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் இருந்தா சொர்க்கம், இல்லைன்னா நரகங்கிறது எங்க? மறுமையில மட்டும்தான். இந்த உலகத்தை பொறுத்தவரை நீ முஸ்லிமா ஈமான் கொண்டியா அதெல்லாம் பார்க்க மாட்டான். முஸ்லிமா இருக்கட்டும் காஃபிரா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் அவன் தான் சோறு போடுவான். சோறு போடுறது யாரு? அல்லாஹ் தான். எல்லாத்துக்கும் படி அளக்கிறது யாரு? அல்லாஹ் தான். இந்த உலகத்துல நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லாருக்கும் அன்பு செலுத்தக்கூடியவன் அல்லாஹ். நாளை அதனாலதான் ஷைத்தான் இந்த ஆயத்தை இறங்கின உடனே இன்ன ரஹ்மத்தி வசிஅத் குல்ல ஷை என்கிற இந்த ஆயத்தை இறங்கின உடனே ஷைத்தான் துள்ளி குதிச்சானா. ஆஹ் அல்லாஹ் சொல்லிட்டான் எல்லாவற்றின் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பு இருக்குன்னு சொல்லிட்டான். அப்ப என்னையும் விட மாட்டான், நான் நரகத்துக்கு போக மாட்டேன், என்னை எப்படியாவது சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடுவான். ஏன்னா குல்ல ஷை எல்லா பொருளும் அப்படின்னா அதுல நானும் இருக்கேன்ல. யூதர்கள் நசரானர்களும் சொன்னாங்க நாங்களும் இருக்கிறோம், எங்களுக்கும் நரகம் கிடையாது, எல்லாத்துக்கும் சொர்க்கம். அதுக்கு பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னா ஃபஸஅக்துபுஹா லில்லதீன யத்தகூன் வ யுத்தூன ஸகாத்த. இந்த என்னுடைய அன்பை, எல்லாவற்றுக்குமான இந்த அன்பை, மறுமையினுடைய அன்பை நான் ஃபஸஅக்துபுஹா லில்லதீன யத்தகூன், யார் தக்வாவுடையவர்களாக என்னை அஞ்சி என்னை ஈமான் கொண்டு வ யுத்தூன ஜகாத்த, ஜகாத்தை பேணிக்கையாக கொடுக்கிறார்களோ அவர்களுக்கென்று நான் எழுதிவிட்டேன் அப்படின்ன உடனே இதிலிருந்து ஷைத்தான் வெளியே போயிட்டான். அவன்கிட்ட தக்குவா இல்ல, அல்லாஹ் பயப்படல, அதனால வெளியே போயிட்டான். அதனால யூதர் நஸ்ரானிகள் சொன்னாங்க, நாங்க ஜகாத் மாதிரியான விஷயங்களை, நல்ல விஷயங்கள் நாங்க செய்யதான் செய்யறோம். வல்லதீனஹும் பி ஆயாத்தினா யுமினூன் அல்லதீன யத்தபிஊன ரசூலன் நபியல் உம்மிய. மட்டும் போதாது, உம்மி நபியாக இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் யார் பின்பற்றுகிறார்களோ, நபியாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு தான் மறுமையில் என்னுடைய அன்பு கிடைக்கும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னான். அப்ப அவருடைய அன்புக்கு ஷைத்தானே ஆசைப்படுற அன்பு அல்லாஹ்வுடைய அன்பு. ஷைத்தானே எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற அன்பு அல்லாஹ்வுடைய அன்பு. அதனாலதான் ஒரு கவிஞன் அழகாக கேட்பான், வாட்சி வாங்கி தந்த மாமனாருக்கு அன்பா இருக்கிறோம், பாசமா இருக்கிறோம். வாட்சி வாங்கி கொடுத்த நண்பனுக்கு பாசமா இருக்கும், வாட்சி வாங்கி கொடுத்த மனைவிக்கு பாசமா இருக்கும், அன்பா இருக்கும். ஆனா அந்த வாட்சி கட்ட கையை தந்த அல்லாஹ் மறந்துட்டோமே.
சாக்லேட் வாங்கி தர்ற மாமாவை குழந்தை மறக்க மாட்டேங்குது இல்லையா? அந்த மாமா வந்த உடனே அந்த மாமாவுக்கு சாக்லேட் மாமா அப்படின்னு பேர் வச்சே கூப்பிடுது. அது எந்த மாமாமா வந்தாங்க அப்படின்னா சொல்லு, சாக்லேட் மாமா வந்தாங்க. ஏன் எப்ப வந்தாலும் சாக்லேட் வாங்கிட்டு வருவாங்க குழந்தைக்கு பாசம் அந்த குழந்தைக்கு மாமா மேல. அந்த சாக்லேட் வாங்கி தந்த மாமா மேல, சாக்லேட் மேல மட்டும் அந்த குழந்தைக்கு பாசம் அல்ல, அந்த சாக்லேட்டை வாங்கி தந்த மாமா மேலையும் குழந்தை பாசமா இருக்கு. ஆனா அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட நமக்கு இல்லை. நாம உலகத்தை கடையின் மீது அன்பு வச்சிருக்கிறோம், வியாபாரத்தின் மீது அன்பு வச்சிருக்கிறோம், பொருளின் மீது அன்பு வச்சிருக்கிறோம். ஆனா அந்த பொருளை தந்த அல்லாஹ்வை மறந்துடுறோம். மனைவியின் மீது அன்பு வைக்கிறோம், மனைவியை தந்த அல்லாஹ்வை மறந்துடுறோம். நம்முடைய ஒவ்வொரு விஷயத்திலேயும் யோசிச்சு பார்த்தா உண்மையாக நமக்கு தரக்கூடியவன், அள்ளி தருபவன் அல்லாஹ். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தந்தவன் அல்லாஹ். அப்ப அந்த அல்லாஹ்வுடைய அன்புதான் நிறைவான அன்பு, எந்த விதமான கலப்படமும் இல்லாத அன்பு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் மீது வைக்கிற அன்பு. ஆனால் நாம் அதற்கு தகுதி உள்ளவர்களாக நம்மளை மாத்தணும். அதுதான் ஒரே ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கிடைக்கும், அவனுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் அன்பு நமக்கு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். ஆனா அதுக்கு தகுதி உள்ளவர்களாக நாம் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். குழாயை திறந்தா தண்ணி ஊத்தும். தண்ணிய பிடிக்கணும் அப்படின்னா பாத்திரம் ஓட்டை இல்லாம இருக்கணும்ல. ஓட்டை பாத்திரத்தை கொண்டு போய் வச்சா தண்ணி என்னவோ விழுந்துகிட்டே தான் இருக்கும். டேப்பை திறந்து வச்சா தண்ணி அது பாட்டுல போய்கிட்டே இருக்கும். ஆனா கொஞ்சமாவது பாத்திரத்துல தேங்குமா? தேங்காது. ஏன்? என்ன காரணம்? ஓட்டையா இருக்கு. அதே ஓட்டை இல்லாத ஒரு நல்ல பாத்திரமா இருந்தா செகண்ட்ல நிறைஞ்சிரும், சில நிமிடங்கள்ல நிறைஞ்சிரும், நிறைஞ்சு வழிய ஆரம்பிச்சிரும். அல்லாஹ்வுடைய அன்பு அப்படித்தான், அது பாட்டுல கொட்டுது, கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அல்லாஹ்வுடைய அருள், அதுவும் புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தில், அதிலேயும் ரமலானுடைய கடைசி பத்தினுடைய இரவுகளில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நம் மீது அளப்பெரிய ரஹ்மத் கொட்டுகிறது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் நாம் ஓட்ட பாத்திரமா இருக்கிறதுனால அதை அடைவது, அதை பெற்றுக் கொள்வதில் நமக்கு சிரமம் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம்முடைய அமல்களை அல்லாஹ்வுடைய அன்புக்கு பொருத்தமான அமல்களாக ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய எல்லா அமல்களையும் தக்வாவுடைய அமல்களாக, இரையச்சமுள்ள அமல்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அவனுடைய உண்மையான அன்பை பெற்ற நல்லவர்கள் கூட்டத்தில், சாலிஹீன்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتخشعنا وتضرعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.